கோவையில் ரோட்டரி கிளப் சார்பில் தொழில்சார் சிறப்பு விருது வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. ரோட்டரி கிளப் ஆப் கோயம்புத்தூர் சென்டேனியல் சார்பில் தொழில்சார் சிறப்பு விருது வழங்கும் நிகழ்வு கோவை அவினாசி சாலையில் உள்ள தி கிராண்ட் ரீஜன் ஹோட்டல் வளாகத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக விஎம்சி குழுமங்களின் தலைவர் மற்றும் முன்னாள் ரோட்டரி சர்வதேச இயக்குநர் ரோட்டேரியன் பாஸ்கர் சொக்கலிங்கம், ரோட்டரி மூன்றாயிரத்து இருநூற்றி ஒன்று மாவட்ட ஆளுநர் Rotarian advocate A K S N Sundara Vadivelu, Sanfits நிறுவனத்தின் நிறுவன தலைவர் ஏ வி வரதராஜன் மற்றும் ரமணி அண்ட் அசோசியேட்ஸ் நிறுவன பங்குதாரர் மற்றும் முதுநிலை கட்டிட கலைஞர் ரோட்டேரியன் டி எஸ் ரமணி சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு விருதுகளை வழங்கினார்கள். மேலும் விழாவில் தொழில் சேவை பிரிவு மாவட்ட தலைவர் ரோட்டேரியன் பி பி லக்ஷ்மணன், தொழில் விருதுகள் பிரிவு மாவட்ட செயலாளர் ரோட்டேரியன் ரமேஷ் வீரராகவன், உதவி ஆளுநர் Rotarian Shanthi Suresh, G G R Rotarian M P H F L Karthikeyan மற்றும் தொழில் சேவை பிரிவு தலைவர் Rotarian M P H F Murugesan ஆகியோர் முன்னிலையில் விழா நடைபெற்றது. விழாவில் கோவையில் நூறு வருடங்களுக்கு மேல் மருத்துவ மற்றும் கல்வி சேவைக்கான விருது கோவை பிஎஸ்ஜி அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கும், பெண்கள் முன்னேற்றத்திற்காக பெரிதும் முயற்சி எடுத்து கிராம அபிவிருத்திக்கான சமூக சேவை விருது அரோமா குழுமங்களின் நிர்வாக இயக்குநர் ஆர் பொன்னுச்சாமி அவர்களுக்கும், தொழில் முனைவோர் சமூக சேவை பிரிவு விருது கோவை லட்சுமி செராமிக்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் Rotarian M G S Muthuraman அவர்களுக்கும் இந்த விருதுகள் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ரோட்டரி கிளப் ஆப் கோயம்புத்தூர் சென்டேனியல் தலைவர் Rotarian P H F K C Srinivasan, செயலாளர் Rotarian P H F T Raghavendran செய்திருந்தார்கள்.
The prestigious Vocational Excellence Award is presented to Managing Director. Requesting our District Governor to adorn the garland to Thiru Ponnuswamy. The prestigious Vocational Excellence Award is
இன்னைக்கு உலகளவில் வந்து பார்த்தீங்கன்னா சர்வஜன பள்ளி மாணவர்கள் வந்து இருக்கிறாங்க, பண்ணி கொடுப்பாங்கிறதுக்கு இந்த கூட்டம் ஒரு சாட்சி. இந்த
Think, say or do. Is it the truth? Will it build good concern? Thank you.
Thank you. Deliver the welcome address. Your leadership and vision have been instrumental in
Very good evening, and I am very happy to welcome you all because ஒரு நல்ல டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் த்ரீ டி ஜீரோனுடைய செல்லப்பிள்ளை சுந்தர வடிவேல் சார், இன்னைக்கு மிகப்பெரிய தொழிலதிபர் இருக்கிற ஏவி வரதராஜன் சார். கட்டிடங்கள் கோயம்புத்தூர்ல இவர் இல்லைன்னா இல்லை அப்படிங்கிற இருக்கிற.